பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி சித்தயோகம் கூடிய நாளாகும். மதியம் ஒன்று முப்பத்தொன்பது வரை அஷ்டமியும் பின் நவமியும். அவிட்ட நட்சத்திரம் காலை ஆறு நாற்பத்தி மூணு வரையிலும் பின் சதயம். இன்று வெள்ளிக்கிழமை ராகு நட்சத்திரம் மதியத்துக்கு பிறகு நவமி திதி. ஆகையால் இந்த கோச்சார ராகுவால் பாதிக்கப்பட்டவர்கள் துன்பத்துக்கு ஆளாகுபவர்கள், எதிரிகளாலும் பகை ஏற்படுதல், எக்காரியத்தை தொடங்கினாலும் சில காலங்களில் பின்னடைவை ஏற்படுத்துதல் என பல துன்பங்களையும் இடையூறுகளையும் ராகுவால் ஏற்படுகிறது. ஆகையால் எல்லா துன்பங்களையும் விலக்கி விடுபட துர்க்கையை இன்று வழிபட்டு நன்மை உண்டாகும். இக்காலங்களில் துர்க்கை முழு பலனையும் அருளையும் சக்தியும் தருவார். ராகுதோஷத்தால் தடைபட்ட திருமணம் விலகிட வழிபட வேண்டிய தலம் தேவார பதிகம் பற்றிய பதிவு ஏற்கனவே உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷன் ஆன் செய்யவும். இதனால் புதிய பதிவு ஏற்றப்படும் போது உங்களுக்கு உடனே தகவல் தெரிவிக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், அண்ணன் அக்காவுடன் பயணம் இன்று உண்டாகும். பிள்ளைகளால் கூட இன்று ஏற்படும். சிலருக்கு வெளிநாடு செல்ல திட்டமிடுவீர்கள். தாயாரின் உடல்நலக் கோளாறு ஏற்படும். அலுவலகம், வியாபாரம் மந்த நிலை நிலவும். மனது குழப்பமாகவும் தேவையில்லாத காரணங்களுக்காக சிந்தனையும் மனதை வாட்டும். கல்வி கற்க விருப்பமின்மையே சிலருக்கு ஏற்படும். சிலர் கல்லூரி படிப்புக்காக பயணம் உண்டாகி அதில் சில தடைகளும் ஏற்படும். பிள்ளைகளுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வாகனம் பழுது கூட இன்று சிலருக்கு ஏற்படும். வயிறு உபாதைகளும் நெஞ்சு வலியும் இன்று சிலருக்கு உண்டாகும். விநாயகம், துர்க்கை, பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், அலுவலகம், தொழில், வியாபாரம் சம்பந்தமான பயணம் இன்று ஏற்படும். வேலையில் போன் தகவல்கள் எல்லாம் தாமதத்தையும் தடையும் ஏற்படுத்தும். சரியான நேரத்திற்கு வேலை முடியாது என வாகனம் கூட இன்று ரிப்பேர் ஆகும். தாயாருக்கு உடல்நல கோளாறும் ஏற்படும். வீட்டில் அலுவலகத்திலும் நெருக்கடிகளும் வேலைப்பளுவும் சிலருக்கு உண்டாகும். சில நேரங்களில் வாக்குவாதம், வாய் சண்டையாக கூட ஏற்படும். எனவே கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்க்கவும். உறவினர்களுடன் தொழில் வியாபாரத்துக்கு உதவுவார்கள். அவர்களால் வேலையும் கூட இன்று பெறுவீர்கள். தம்பி தங்கை உங்களுக்கு சிரமத்தை கொடுத்தாலும் உதவியாக இருப்பார்கள். அம்பாள், விநாயகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், வெளியூர் வெளிநாட்டிலிருந்து பணவரவு உண்டாகும். போன் தகவல்கள் எல்லாம் வருமானத்திற்காக இருக்கும். தெய்வ வழிபாட்டிற்காக பயணம் உண்டாகும். சிலர் வீட்டில் சிறு பிரச்சனை உண்டாகும். தந்தை உடல்நல பாதிக்கப்படும். அவர்களுக்காகவும் வீட்டிற்காகவும் செலவு இன்று செய்ய நேரிடும். பேச்சில் விரக்தியும் கவலையும் இருக்கும். சிலர் தங்கள் உறவினர்களுடன் வெளியூர் பயணம் ஏற்படும். தெய்வ வழிபாடும் இன்று இருக்கும். சிலரது போன் ரிப்பேர் ஆகவோ அல்லது ஹேங்காகவோ செய்யும். தந்தையுடன் போன் பேச்சால் கவலையும் விரக்தியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அம்பாள், விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், இன்று மறைமுக வருமானம் ஏற்படும். மருத்துவத்துறையிலிருந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பேச்சாலும் செயலாலும் தேவையில்லாத செலவும் இழப்பும் ஏற்படும். பேச்சு வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையில்லாத வார்த்தைகளில் உங்களை பிரச்சனைகள் உருவாக்கிவிடும். எனவே அமைதியை நலம் தரும். வேலைக்கான பேச்சும் செயலும் நன்மையை கொடுக்கும். வருமானம் வருவதற்கான அறிகுறி இன்று தென்படும். கணவன் மனைவிகளிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இடுப்பு வலியும் சிலருக்கு உண்டாகும். பல் பல் கூட இன்று பிரச்சனை தரும். விநாயகர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடும் துர்க்கை சகஸ்கரநாமம் படித்தலும் இன்று நலம் தரும். சிம்மம், வெளியூர் வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுக்காக செலவு உண்டாகும். சந்திக்க பயணமும் இன்று ஏற்படும். கணவன் மனைவியுடன் இன்று வெளியூர் பயணம் உண்டாகும். அவர்களுக்கு கொலுசு காலணிகள் வாங்க நேரிடும். நண்பர்களுடன் சிறு வருத்தம் ஏற்படும். கணவன் மனைவிகளுடன் வாக்குவாதத்தை விட்டு விட்டுவிடுவது நலம். அலுவலகத்தில் நண்பர்களுடன் மன வருத்தமும் சில தடங்களும் ஏற்படும். தொழில் பார்ட்னர்களுடன் சிறு சிறு வாக்குவாதம் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லவும். தொழில் வேலைக்கு சம்பந்தமான பயணமும் விரய செலவும் இன்று இருக்கும். தலைவலி, மூட்டு, இடுப்பு வலி கூட ஏற்படும். அம்பாள், விநாயகர், முருகர், துர்க்கை, பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, வெளியூரில் கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். தந்தைக்கு மருத்துவம் பார்க்க நேரிடும். வெளியூர் பயணம் இன்று ஏற்படும். அக்காவுடன் சிறு சிறு பிரச்சனையும் மன வருத்தமும் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணியில் பணிவோடும் நடந்து கொள்ள வேண்டும். போனில் பேசும்போது தன்மையாக பேச வேண்டும். சிலரது அக்காவுக்கு உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். முழங்கால் வலி உங்களுக்கு ஏற்படும். சோர்வு இன்று சோர்வுடன் இன்று இருப்பீர்கள். நண்பர்கள் மூலம் கடனும் அவர்களிடையே வருத்தமும் ஏற்படும். அம்பாள், விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், குலதெய்வ வழிபாடும் சொந்த பந்தங்களுடைய சந்திப்பும் இன்று இருக்கும். சிறு சிறு மனச்சங்கடங்கள் இருக்கும். வேலையில் தொந்தரவும் கவலையும் ஏற்படும். வரவேண்டிய தொகை வராமல் தாமதப்படுத்தும். பெற வேண்டிய பதவி உயர்வு, பதவியில் சிக்கல்கள் இருக்கும். இன்று சம்பள உயர்வு பெறாமல் தடை ஏற்படுத்தும். இதனால் மன வருத்தமும் கோபமும் ஏற்படும். எனவே அமைதி காக்கவும். பிள்ளைகளுக்கு உடல்நலக் கோளாறு சிலருக்கு ஏற்படும். அண்ணன் அக்காவுடைய சந்திப்பும் இன்று நிகழும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை எதிர்பாராத வேலை வாய்ப்பு கூட இன்று வரும். ஆனால் அதனை உடனே ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் இன்று இருக்கும். சிலர் குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்ப்பார் பார்ப்பீர்கள். அம்பாள், விநாயகர், முருகர், பைரவர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், வீடு, வாகனம், கல்வி சம்பந்தமான துறைகளிலிருந்து பணவரவு உண்டாகும். தாய் தந்தையர் மூலம் வீடு, வாகனம், நிலம் சம்பந்தமான சொத்து, பணவரவு, பணவரவுக்கான சூழலும் ஆலோசனையும் இன்று ஏற்படும். இதில் உள்ள இடர்பாடுகள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். சிலரது தாய் தந்தையர் மூலம் வீடு, வாகனம் பெற வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் தடை ஏற்பட்டுத்தான் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு வெளிநாடு வேலைவாய்ப்பு உண்டாகும். தாய் தந்தையர்கள் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். வாகனம் சிலருக்கு பழுது ஆகும். அம்பாள், விநாயகர், முருகர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, இன்று வெளியூர் வெளிநாட்டு தகவல்கள் தொடர்பு பணவரவையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். போன் தொடர்பால் செலவும் கூட ஏற்படும். வீண் அலைச்சல் சங்கடங்கள் உண்டாகும். ஆதாயத்தையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் இன்று கொஞ்சம் இழப்பீர்கள். கடன் பிரச்சனை சங்கடத்தையும் நெருக்கடியும் கொடுக்கும். தந்தை உடல்நலக் கோளாறு உண்டாகும். போன் சிலருக்கு ரிப்பேர் ஆகும். இல்லாது தவறுவிட வாய்ப்பு உள்ளதால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உறவினர்களுடனும் தங்கையுடன் தெய்வ வழிபாடுக்காக சிலர் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆன்மீகத்துறை மூலம் வருமானம் உண்டாகும். விநாயகர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், எதிர்பாராத பணவரவும் மருத்துவ காப்பீடு கிளைம் மூலம் வரவேண்டிய தொகை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள்.
ஆன்மீக நண்பர்கள் மூலம் சந்திப்பும் பேச்சும் மகிழ்வையும் ஆதாயத்தையும் தரும். தெய்வ வழிபாடு முழு பலனை கொடுக்கும். வீட்டில் விரக்தி பேச்சால் மன வருத்தம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பேச்சால் சங்கடத்தையும் வாக்குவாதத்தையும் உண்டாக்கும். எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வருமான தடை, பணத்தட்டுப்பாடு ஏற்படும். சண்டிகேஸ்வரர், அம்பாள், முருகர், துர்க்கை வழிபாடு என்று நலம் தரும். கும்பம், நண்பர்களின் தொடர்பும் வெளியூர் உள்ள கணவன் மனைவியின் உடைய தொடர்பும் ஏற்படும். கடன், நோய் பற்றிய சிந்தனையும் எண்ணமும் கவலையடைய செய்யும். சிலருக்கு அடிவயிறு வலி உண்டாகும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே வாக்குவாதத்தை தவிர்க்கவும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வீடு, வாகனத்தில் சிலருக்கு பிரச்சனை உண்டாக்கும். சிலரின் கணவன் மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கும். முருகர், விநாயகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், சொந்த பந்தங்களுடனும் பிள்ளைகளுக்காகவும் செலவு இன்று ஏற்படும். போட்டி, பந்தயம், சினிமா, கேளிக்கை என விரய செலவு ஏற்படும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய பயணம் ஏற்படும். போனில் பேசும்போது எச்சரிக்கை தேவை. தேவையில்லாமல் பேசி எதிர்ப்பை ச சந்திக்க நேரிடும். தூக்கம் இன்று தடைபடும். கடன் பெற வெளியூர் பயணம் இன்று இருக்கும். சிலர் மருத்துவம் பார்க்க கூட பயணம் செய்வீர்கள். சிலரது தாயாருக்கு உடல்நலக் கோளாறு உண்டாகும். அடிவயிறு வலியும் கால்பாத வலியும் சிலருக்கு ஏற்படும். விநாயகர், முருகர், அம்பாள், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும்.